கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கை வணக்கத்தையும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவுக்கும் புத்தாண்டு விழாவுக்கும் இடையே நிகழ்கின்ற இந்த திருநிகழ்வு, குருத்துவ அருள் பொழிவு நம்முடைய மகிழ்ச்சியை பன்மடங்காக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நம்முடைய பங்கைச் சேர்ந்த வண்ணானோடையில் பிறந்து அழைப்பின் குரலுக்கு செவிமடுத்து புனித நார்பட்டின் சபை வழியாக பல்வேறு பயிற்சிகளை பெற்று இதோ வருகிறேன் என்று இன்று முழுமையாக தம்மையே இறைவனுக்கு அர்ப்பணிக்க முன்வந்துள்ளார் திருத்தொண்டர் தாமஸ். அவரை பாராட்டி வாழ்த்துவதோடு அவருக்காக ஜெபிப்பதற்காகத்தான் நாம் இங்கு வந்திருக்கின்றோம். இன்று அவர் தம்முடைய குருத்துவ அருள்பணி பயணத்தை தொடங்குகிறார். இந்த பயணத்திலே நாம் அவருக்கு துணை நிற்க வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் வழியாக அவருடைய பணியை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். எனவே இப்பொழுது மட்டுமல்ல, இன்றிலிருந்து அவருடைய பணி முடிகின்ற வரை நாம் சிறப்பாக நம்முடைய ஜெபத்தின் மூலம் அவருக்கு நம்முடைய பங்களிப்பை செய்வோம். பவுலடியார் அவருடைய மனமாற்றத்தை பற்றி இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. எதற்காக இதை தேர்ந்து கொண்டேன் என்றால், புனித நார்பட்டுடைய வாழ்வை நாம் படிக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே இதை ஒத்த ஒரு நிகழ்வு, ஒரு மாற்றம் ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அவ்வளவு ஒற்றுமை அந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் இடையே இருக்கின்றது. அது பற்றி இப்பொழுது நான் குறிப்பிட விரும்பவில்லை. எந்த அளவுக்கு பவுலடியார் அந்த தமஸ்கு பாதையிலே பயணித்துக் கொண்டிருந்த பொழுது கிறிஸ்துவால் தடுத்தாட்கொள்ளப்படுகிறார் என்பதைத்தான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது அவருடைய வாழ்விலே ஏற்பட்ட ஒரு அடிப்படை மாற்றம், தலைகீழ் மாற்றம். அது அவருடைய வாழ்வுக்கு ஒரு புதிய திருப்பத்தை கொடுத்தது என்றால் மிகையாகாது.
இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் பவுலுடைய வாழ்விலே நடக்கிறது. இதை அடையாளப்படுத்துகின்ற வகையிலே திருத்தூதர் பணிகளுடைய ஆசிரியர் லூக்கா அவர்கள் அவர் பார்வை இழந்தார், பார்வையை மீண்டும் பெற்றார் என்கிற ஒரு செய்தியை இன்றைய முதல் வாசகத்திலே பல இடங்களில் கோடிட்டு காட்டுவதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அவர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, கற்று தேர்ந்தவர், தெளிவோடு தம்முடைய பயணத்தை தொடங்குகிறார். ஆனால் ஒரு காலகட்டத்திலே என்ன செய்வது, எங்கு செல்வது என்று தெரியாமல் தவிக்கின்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். சவுல் தரையிலிருந்து எழுந்தார். தம் கண்கள் திறந்திருந்தும் அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை. ஒரு தீர்க்கமான முடிவோடு ஒரு பயணத்தை, ஒரு பணியை மேற்கொண்ட அந்த பவுலால் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. கண்கள் திறந்திருந்தும் அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை. எனவே அவர்கள் அவருடைய கைகளை பிடித்து அவரை தமஸ்குவுக்கு அழைத்துச் சென்றார்கள். அவர் மூன்று நாள் பார்வையற்று இருந்தார். பிறரை நம்பி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுகின்றார். அனனியாவுடைய ஒரு உதவி, அவருடைய ஜெபம் தேவைப்படுகிறது. அனனியா என்ன சொல்லுகிறார்? அனனியா என்னும் பெயருடைய ஒருவர் வந்து தாம் மீண்டும் பார்வையடையுமாறு தம் கைகளை வைப்பதாக அவர் காட்சி கண்டுள்ளார் என்று ஆண்டவர் அவருக்கு கூறுகின்றார். மீண்டும் பார்வையடையுமாறு அவர் காட்சி கண்டுள்ளார் என்று. இப்படியாக ஒரு தெளிவான பார்வையோடு சென்ற பயணித்த பவுல் ஒரு தெளிவற்ற குழப்பமான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றார். அது அவருடைய வாழ்விலே ஏற்பட்ட மாற்றம். ஆனால் இது நீடிக்கவில்லை. மூன்று நாள்கள், அதாவது சிறிது காலம்தான் அது நீடித்தது. திரும்பவும் அந்த அனனியா தம்முடைய கைகளை அவர் மீது வைத்து ஜெபிக்க அவர் பார்வை பெறுவதாக நாம் பார்க்கிறோம். சகோதரர் சவுலே, நீர் வந்த வழியில் உமக்கு தோன்றிய ஆண்டவராகிய இயேசு நீர் மீண்டும் பார்வையடையவும் தூயாவியால் ஆட்கொள்ளப்படவும் என்னை உம்மிடம் அனுப்பியுள்ளார். பார்வையடையவும் வலியுறுத்தப்படுகிறது. உடனே அவருடைய கண்களிலிருந்து செதில்கள் போன்றவை விழவே அவர் மீண்டும் பார்வையடைந்தார். பார்வை அடைந்ததும் அவர் எழுந்து திருமுழுக்கு பெற்றார் என்று சொல்லப்படுகிறது.
இது அவருடைய வாழ்விலே ஏற்பட்ட ஒரு தலைகீழ் மாற்றம். எங்கோ பயணித்துக் கொண்டு இருக்கிறார் அவர். அந்த திசையை விட்டு அதற்கு நேர் மாறான ஒரு திசையிலே இப்பொழுது பயணிக்க அவர் வற்புறுத்தப்படுகின்றார். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்விலே ஒரு மாற்றம். இது எதனால் ஏற்பட்டது என்றால், கிறிஸ்துவுக்கும் உயிர்த்த கிறிஸ்துவுக்கும் அந்த பவுலடியாருக்கும் இடையே நடந்த அந்த சந்திப்பின் விளைவாக இத்தகையதொரு மாற்றம் ஏற்படுகிறது என்பதை பார்க்கிறோம். அவருக்கென்று சில தெளிவுகள் இருந்தன, சில முடிவுகள் இருந்தன. ஆனால் இப்பொழுது அவற்றையெல்லாம் மாற்றிக்கொள்கிறார். கிறிஸ்து என்கிற கண்ணாடி மூலம் எல்லாவற்றையும் இப்பொழுது வித்தியாசமாக பார்க்கிறார். எனவே இதுவரை தாம் தூக்கி பிடித்த அந்த சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு அதற்கு பதிலாக கிறிஸ்துவை பற்றி கொள்கின்றார். பிலிப்பிற்கு எளிய திருமுகத்திலே பவுல் சொல்வது போல, கிறிஸ்து ஒருவர்தான் நான் அடையக்கூடிய ஒப்பற்ற செல்வம், மற்றதையெல்லாம் குப்பை என கருதுகிறேன் என்று சொன்னார். அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அதாவது அன்பு செய்ய வேண்டும், அவரை ஆதாயமாக்கி கொள்ள வேண்டும், அவரை அறிவிக்க வேண்டும். அவ்வாறு அறிவிப்பதற்கு முன்னால் அவரை எல்லாவற்றிலும் நான் ஒத்திருக்க விரும்புகிறேன் என்று சொல்வார். இது அவருடைய உள்ளத்திலே ஏற்பட்ட ஒரு மாற்றம், கிறிஸ்துமயமாகின்ற ஒரு நிலை. இதை பற்றி சொல்லுகின்ற பொழுது கர்தினால் மார்த்தீனி என்கிற உலக புகழ் பெற்ற விவிலிய விரிவுரையாளர் சொல்லுவார், இது பவுலிலே ஏற்பட்ட ஒரு உருமாற்றம், தோற்றம் மாறுதல், டிரான்ஸ்ஃபிகரேஷன் ஆஃப் பால் என்று அழைப்பார். அவருடைய தோற்றத்திலே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது, அவருடைய உள்ளத்திலே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய இதயத்திலே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. இல்லை, தம்முடைய இதயத்தை எடுத்துவிட்டு கிறிஸ்துவனுடைய இதயத்தையே உள்வாங்கிக் கொள்கிறார். அதனால்தான் பவுலின் இதயம் கிறிஸ்துவின் இதயம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு கிறிஸ்துவை அவர் அப்படியே உள்வாங்கிக் கொண்டார். அவ்வாறு உள்வாங்கிக் கொண்ட காரணத்தினால்தான் இப்பொழுது எல்லாவற்றையும் புதிதாக பார்ப்பது மட்டுமல்ல, புதிதாக படைக்கின்ற ஒரு ஆற்றலை அவர் பெற்றிருந்தார். கிறிஸ்துவனுடைய இதயத்தை அப்படியே பெற்றிருந்தார் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த கிறிஸ்துவனுடைய இதயம் எப்படி இருந்தது, எப்படி செயல்பட்டது என்பதை இன்றைய நற்செய்தியானது மிக துல்லியமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றது. சீடர்கள் களப்பயிற்சிக்கு சென்று களைப்போடு வருகின்றார்கள். சோர்வுற்றிருந்த அவர்களை பார்த்த இயேசு என்ன செய்கிறார்? சிறிது ஓய்வெடுப்போம், தனிமையான இடத்திற்கு சென்று ஓய்வெடுப்போம் வாருங்கள் என்று அவர்களை அழைத்துச் செல்கின்றார். ஆனால் விரும்பியது கிடைக்கவில்லை. இயேசு இந்த இடத்திற்கு செல்லுகிறார் என்பதை உணர்ந்த மக்கள் என்ன சொல்கின்றார்கள்? இவர் அந்த இடத்தை அடைவதற்கு முன்னரே அங்கு சென்று விடுகின்றார்கள். அதனால இயேசு எதிர்பார்த்த அந்த ஓய்வு அவருக்கு கிடைக்கவில்லை. அதற்காக அவர் மக்கள் மீது எரிச்சல் படவில்லை. இன்று எங்களுக்கு விடுமுறை ஓய்வு, நாளை வாருங்கள், இந்த இடத்தில் வந்து சந்தியுங்கள் என்று சொல்லவில்லை. தம்மையே மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். கால இட தேவைக்கு ஏற்ப தம்முடைய பணியை மாற்றிக்கொள்கிறார். மக்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைந்து திரிகிறார்கள் என்பதை கண்ணுற்ற அந்த ஆண்டவர் என்ன செய்கிறார்? தாம் எதற்காக வந்தோம் என்பதை மறந்துவிட்டு தம்முடைய சீடர்களையும் அப்படியே இருக்க விட்டுவிட்டு மக்கள் மீது தம்முடைய பார்வையை செலுத்துகிறார். அவர்களை கவனிக்க தொடங்குகின்றார். அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைக்கிறார் என்று பார்க்கின்றோம். அட்ஜஸ்டபிலிட்டி. அது மட்டுமல்ல, எல்லாராலும் எளிதில் அணுகக்கூடியவராக கிறிஸ்து இருந்தார். அவைலபிலிட்டி என்று சொல்வார்கள். ஒரு இடத்துல இருந்தால் மட்டும் போதாது, எந்த நேரத்திலும் அணுகலாம் என்கிற ஒரு எண்ணம், ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வர வேண்டும். அது இயேசுவிடம் அத்தகைய ஒரு பண்பு இருந்தது. எல்லாரும் எளிதாக அணுகக்கூடியவர் மட்டுமல்ல, அந்த மக்களுடைய தேவைக்கு ஏற்ப தம்முடைய பணியை, தம்முடைய கால அட்டவணையை மாற்றக்கூடிய ஒரு அளப்பெரிய பண்பு அந்த இயேசுவிடம் இருந்தது. அதை அப்படியே உள்வாங்கிக் கொண்டார் பவுலடியார் என்பதை அவருடைய திருமடலில் இருந்தே பார்க்கிறோம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம். கிறிஸ்துவை அறிய வேண்டும், அவரை அன்பு செய்ய வேண்டும், அவரை ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும், அவரை எல்லாவற்றிலும் ஒத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த கிறிஸ்துவை, தாம் தன்வயப்படுத்திய அந்த கிறிஸ்துவை பிறருக்கு அறிவிக்க வேண்டும். அவ்வாறு அறி அறிவிக்கின்ற பொழுது எத்தகைய இடர்களை, இடர்பாடுகளை அவர் சந்தித்தார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இன்று இருக்கின்ற நமக்கு இருக்கின்ற அந்த வசதிகள், வாய்ப்புகள் கிடையாது.
புதிய புதிய நாடுகளுக்கு செல்லுகின்றார், புதிய புதிய மக்களை சந்திக்கின்றார், புதிய மொழியை பேச வேண்டும், புலி புதிய பண்பாட்டுக்கு ஏற்ப தம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும், புதிய பழக்க வழக்கங்களை அவர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர் முதலில் கற்றுக்கொண்டார். அதனால்தான் கால இட தேவைக்கு ஏற்ப, மக்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அவர் தம்மையே மாற்றி அமைத்துக் கொள்ளுகின்றார். பவுலின் இதயம் கிறிஸ்துவின் இதயம். அந்த கிறிஸ்துவை அப்படியே உள்வாங்கிய அந்த பவுலடியார் அவருடைய பண்பை தம்முடைய வாழ்விலும் பிரதிபலிக்கிறார் என்பதை பார்க்கின்றோம். இப்படி ஒரு பணியாளர் நடந்துவிட்டால் உடனே இது பச்சோந்தித்தனம் அல்லது சந்தர்ப்பவாதம் என்று கூட மக்கள் அதற்கு ஒரு பட்டம் சூட்டுவது உண்டு. தன்னலத்துக்காக இப்படி அவர் தன்னையே மாற்றிக்கொண்டார் என்றால் அது பச்சோந்தித்தனம்தான், அது சந்தர்ப்பவாதம்தான். ஆனால் பிறருடைய நலனுக்காக, பிறருடைய வசதிக்காக, பிறருடைய தேவைகளுக்காக தம்மையே மாற்றி அமைத்துக் கொள்ளுகின்ற பொழுது அது இயேசுவிடம் விளங்கிய அந்த எளிதில் அணுகக்கூடிய பண்பு மட்டுமல்ல, பிறருடைய வசதிகளுக்காக தம்முடைய வசதிகளை விட்டு கொடுத்து தம்மையே மாற்றி அமைத்துக் கொள்ளுகின்ற ஒரு பண்பு. இதற்காக அவர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. தம்முடைய சொந்த உரிமைகளையும் விட்டு கொடுத்து எந்த அளவுக்கு என்றால் அவர் எல்லாருக்கும் அடிமையாக வாழ்ந்தேன் என்று சொல்லுகின்றார். நான் யாருக்கும் அடிமையாய் இல்லாதிருந்தும் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர என்னை எல்லாருக்கும் அடிமையாக்கி கொண்டு வந்தேன் என்று சொல்லுகின்றார். இறுதியாக அந்த வசனத்தின் அந்த வாசகத்தின் இறுதியிலே நாம் கேட்பது, ஒரு சிலரையேனும் மீட்கும்படி நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். இவருடைய நலனுக்காக அல்ல, இவருடைய வாய்ப்பு வசதிகளுக்காக அல்ல, ஒரு சிலரையேனும் நான் மீட்கும்படி எல்லாருக்கும் எல்லாமானேன் என்று சொல்லுகின்றார். இத்தகைய மனநிலையோடு தான் திருத்தொண்டர் தாமஸ் இன்று தம்முடைய குருத்துவ பயணத்தை தொடங்க முன்வந்திருக்கின்றார். பவுலடியாரிடம் விளங்கிய அந்த பண்பு இப்படித்தான் புனித நார்பர்ட்டின் வாழ்விலும் நடந்தது, நிகழ்ந்தது என்பதை பார்க்கிறோம். இத்தகைய பண்புகளையே தம்முடைய பயிற்சி காலத்திலே உள்வாங்கி, நான் இன்று குருவாவது எனக்காக அல்ல, என்னுடைய சொந்த நலனுக்காக அல்ல, அல்லது குடும்பத்தை மேம்படுத்துவதற்காக அல்ல, மக்களுடைய பிறருடைய மேம்பாட்டுக்காக, பிறருடைய மீட்புக்காக. எனவே அவர்களுக்கு ஏற்ற முறையில் நான் என்னையே மாற்றிக்கொள்வேன், எந்த நேரத்திலும் அவர்களை சந்திக்கக்கூடியவனாக இருப்பேன், அவர்களுடைய தேவைக்கு ஏற்ப நான் என்னுடைய கால அட்டவணையை மாற்றிக்கொள்வேன், என்னுடைய பணிகளை மாற்றிக்கொள்வேன் என்கிற அந்த ஒரு மனநிலையோடு திருத்தொண்டர் தாமஸ் அவர்கள் இன்று முன்வந்திருக்கின்றார்கள். இதோ வருகிறேன் என்று தம்முடைய பணியை தொடங்குகின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, அவருக்காக இந்த திரு நிகழ்வின் போது சிறப்பாக ஜெபிப்போம். இயேசுவினுடைய இதயத்தை உள்வாங்கியவராய் பவுலடியாருடைய விளங்கிய அந்த ஒரு மனநிலையோடு, அல்லது தம்முடைய சபை நிறுவனர் புனித நார்பட்டினுடைய அந்த செயல்பாட்டோடு இந்த பணியை தொடங்குகின்ற அவர் எல்லா சூழ்நிலையிலும் எல்லாரையும் இயேசுவை நோக்கி கவர்ந்திருக்கின்ற வகையிலே அவர் தம்முடைய பணியை அமைத்து கொள்ள வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிப்போம். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, இத்தகைய கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது. குறிப்பாக மானாமதுரை பங்கிலே நற்செய்தி பணியாளர்கள் நிறைய இருக்கின்றார்கள். நாமும் இந்த பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. பணியிடத்திற்கு செல்லுகின்ற பொழுது, மக்களை தேடி அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க செல்லுகின்ற பொழுது நாமும் நம்மையே மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, பவுலடியாரிடம் விளங்கிய அந்த ஒரு தன்மை, எல்லாருக்கும் எல்லாமானே, என்னுடைய நேரம் என்னுடைய வசதிகள் என்று தம்மை மையப்படுத்துவதற்கு பதிலாக நாம் எங்கு செல்லுகிறோம், யாருக்கு நாம் பணி செய்ய போகிறோம் என்பதை மையப்படுத்தி அவர்களுக்கு ஏற்ப நம்முடைய கால அட்டவணையை, நம்முடைய பணி திட்டத்தை அமைத்து கொண்டால் நிச்சயமாக நம்முடைய பணி வெற்றியிலே முடியும் என்பதில் ஐயமே இல்லை. எனவே இந்த திருநிகழ்வின் போது ஆண்டவராகிய இயேசு தம்மிடம் இருந்த அந்த பண்புகளை நாம் அனைவருக்கும் கொடுத்து நாம் அனைவரும் அவருடைய அந்த மீட்பு பணியை, நற்செய்தி அறிவிப்பு பணியை சிறப்பாக தொடர்வதற்கான கருவிகளாக நம்மை மாற்றிடுமாறு ஜெபிப்போம். ஆமென்.